வளர்தமிழ் ஒன்று அனைத்துலகத் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எழுத்துப் பரீட்சையின் வினாக்களை பார்ப்போம். வினா ஒன்று, படத்துக்கு பொருத்தமான சொல்லை இணைக்குக. இங்கு இரண்டு பக்கங்களிலும் படங்கள் தரப்பட்டிருக்கின்றன. நடுவில் சில சொற்கள் தரப்பட்டிருக்கின்றன. அந்த சொற்களை வாசித்து ஒவ்வொரு படத்தையும் பார்த்து அதற்கு பொருத்தமான சொல்லை நாங்கள் கோடிட்டு காட்ட வேண்டும். முதலில் சொற்களை வாசித்து பார்ப்போம். வீணை, செண்பகம், சாளரம், மான், தாமரை, சுளகு. இங்கே சுளகு எடுத்துக்காட்டில் காட்டப்பட்டுள்ளது. சுலகின் படத்துடன் சுலகு என்ற வார்த்தை கோடிட்டு காட்டப்பட்டிருக்கின்றது. இரண்டும் இணைக்கப்பட்டுள்ளது. அடுத்த படம் தாமரை பூ. இங்கே தாமரை என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே தாமரையின் படத்தை சொல்லுடன் இணைக்க வேண்டும், கோடிட்டு காட்ட வேண்டும். அடுத்து சாளரம், அந்த சொல்லுடன் இணைக்க வேண்டும். சாளரம் என்ற படத்தை சாளரம் என்ற சொல்லுடன் இணைக்க வேண்டும். அடுத்தது மான். இங்கு மான் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. எனவே மான் என்ற படத்திலிருந்து மான் என்ற சொல்லுக்கு கோடு கீற வேண்டும். அடுத்து வீணை. இங்கே முதலாவதாக வீணை என்று எழுதப்பட்டிருக்கின்றது. படத்தை சொல்லுடன் இணையுங்கள். அடுத்து செண்பகம். இங்கு செண்பகம் என்ற சொல்லுடன் அந்த பறவையின் படத்தை இணைக்க வேண்டும். வினா இரண்டு, உறுப்பமைய எழுதுக. இங்கு தரப்பட்டிருக்கின்ற சொல்லியத்தை பார்த்து இந்த கோடுகளில் எழுத வேண்டும். பார்த்து எழுதும் போது எழுத்துப்பிழை விடாமல் கோட்டில் எழுத்துகளின் அளவு, அமைப்பு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு பலுக்கி எழுத வேண்டும். ஊக்கமது கைவிடேல். வினா மூன்று, பின்வரும் சொற்களை வரிசைப்படுத்தி எழுதுக. என்ன வரிசையில் கேட்டிருக்கின்றார்கள்? எடுத்துக்காட்டை பார்த்தால் இங்கே கடம், கானகம் என்ற இரண்டு சொற்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. இதன் வரிசையை நோக்கினோமானால் முதலாவது சொல் க என்ற எழுத்தில் தொடங்குகிறது. இரண்டாவது சொல் கா என்ற நெடில் எழுத்தில் தொடங்குகின்றது. எனவே இது ககர வரிசையில் எழுதப்பட வேண்டிய சொற்கள். முதலாவது க, அடுத்து கா, மூன்றாவது கி. கீயில் தொடங்கும் சொல் கிளி. அடுத்து கீ, கீ இல் தொடங்கும் சொல் கீரி. க, கா, கி, கி. அடுத்து கு, கூவில் குருவி. கூ கூட்டம். அடுத்து கே, கண்டி. ஆகிய ஐந்து சொற்களையும் நீங்கள் சரியாக பார்த்து எழுத்துப்பிழை விடாமல் எழுதினால் உங்களுக்கு இதில் ஐந்து புள்ளிகள் கிடைக்கும்.
வினா நான்கு, படத்தை பார்த்து கீறிட்ட இடங்களில் சரியான எழுத்தை எழுதுக. இங்கே முதலாவது படத்தில் பூச்சாடி காட்டப்பட்டிருக்கின்றது. எடுத்துக்காட்டிலே அவர்கள் இச்சன்னா என்ற எழுத்து அதில் இடம்பெறவில்லை, அதற்காக ஒரு கோடு இடப்பட்டிருக்கிறது. அந்த கோட்டில் இச்சன்னாவை எழுதினால் பூச்சாடி. அடுத்து கூண்டு, அங்கே கூவென்னா தரப்பட்டிருக்கிறது, ஒரு கோடு, பிறகு டூனா. அப்ப அங்கு விடுபட்ட எழுத்தை நாம் அதில் எழுத வேண்டும், மூன்று சுழி இண்ணன்னா. அடுத்து காட்டப்பட்டிருக்கிற படத்தில் மருத்துவர் இருக்கிறார், அங்கே விடுபட்ட எழுத்து ரூனா. அடுத்து குதிரை, விடுபட்ட எழுத்து தி, குதிரை, குதிரை. அடுத்து காட்டப்பட்டிருப்பது சலங்கை, அங்கே விடுபட்ட எழுத்து இங், சலங்கை. அடுத்தது தும்பி, அங்கே இம் என்ன விடுபட்டிருக்கின்றது, ஆகவே அதை சேர்த்து எழுதினால் தும்பி என்று வாசிக்கலாம். இதற்கு பத்து புள்ளிகள். வினா ஐந்து, தரப்பட்டுள்ள சொற்களில் இருந்து படங்களுக்கு பொருத்தமான சொல்லை கீறிட்ட இடங்களில் எழுதுக. இங்கே படங்கள் தரப்பட்டிருக்கின்றன, நடுவில் அதற்கான சொற்கள் தரப்பட்டிருக்கின்றன. நாம் இந்த சொற்களை தெரிந்து அந்த கோடுகளில் எழுத வேண்டும். முதலாவது படம் முதலை. இங்கே முதலை என்ற சொல் இருக்கிறது, அதை பார்த்து படத்தின் கீழே எழுதவும். அடுத்த படம் மிதியுந்து. இங்கே தரப்பட்டிருக்கின்றது மிதியுந்து என்ற சொல், அதை பார்த்து பலுக்கி எழுதவும். அடுத்து செம்பு. செம்பு என்ற சொல்லை பார்த்து கோட்டில் எழுதவும். அடுத்து வானொலி. இங்கே வானொலி என்ற வார்த்தை தரப்பட்டிருக்கின்றது, அதை பார்த்து இங்கே கோட்டில் எழுதவும். அடுத்து சறுக்கி. இங்கே சறுக்கி என்று இந்த கோட்டில் எழுதவும். இந்த ஐந்து சொற்களையும் சரியாக எழுதினால் உங்களுக்கு ஐந்து புள்ளிகள் கிடைக்கும். வினா ஆறு, படத்தை பார்த்து அதன் பெயரை கீழே உள்ள கோட்டில் எழுதுக. இங்கு உங்களுக்கான சொற்கள் தரப்படவில்லை, எனவே நீங்களாகவே படத்தை பார்த்து சரியான சொல்லை அந்த கோட்டில் எழுத வேண்டும். எடுத்துக்காட்டில் காற்றாடியின் படம் தரப்பட்டிருக்கின்றது, அந்த கோட்டில் காற்றாடி என்று எழுதப்பட்டும் இருக்கிறது. அடுத்த படம் முயல். அடுத்து நத்தை, நுங்கு, பாலம், தொப்பி. இந்த ஐந்து சொற்களையும் சரியாக எழுதினால் உங்களுக்கு பத்து புள்ளிகள் கிடைக்கும்.
வினா ஏழு, கட்டத்தில் உள்ள சொற்களை கண்டறிந்து எழுதுக. இந்த கட்டங்களிலே சொற்களை கண்டறிந்து அதற்கு நீங்கள் ஒரு வட்டம், அதை சுற்றி ஒரு வட்டம் போடலாம். அதன் பிறகு அந்த சொற்களை இந்த கோட்டிலே எழுத வேண்டும். இங்கே எடுத்துக்காட்டில் உப்பு, உ, உப்பு என்ற மூன்று எழுத்துக்களையும் சேர்த்து வட்டம் போட்டு அந்த கோட்டிலே உப்பு என்றும் எழுதப்பட்டிருக்கின்றது. அடுத்து பாக்கு, அதை இந்த கோட்டில் எழுதுங்கள். வயல், மொட்டு, அதை கோடிட்டு அந்த கோட்டிலே மொட்டு என்ற சொல்லை எழுதவும். அடுத்த வரியை நோக்கினால் பேருந்து, தோழி என்ற இரு சொற்கள் நாங்கள் கண்டுபிடித்து எழுதலாம். அடுத்த வரியிலே பொட்டு, தங்கை என்ற இரு சொற்கள் காணப்படுகின்றன. அவற்றை நாங்கள் வட்டமிட்டு இந்த கோட்டில் பொட்டு, தங்கை என்ற சொற்களை எழுதலாம். அடுத்த வரியில் பொ, இங்க, இல் பொங்கல், மோர், அடுத்து அஞ்சல், மேலும் தேர். இங்கே நாங்கள் பதினொரு சொற்களை கண்டுபிடித்துள்ளோம். நீங்கள் இவற்றில் ஏதாவது பத்து சொற்களை எழுதினால் போதுமானது. பத்து சொற்கள் எழுதினால் உங்களுக்கு பத்து புள்ளிகள் கிடைக்கும். இவற்றை நீங்கள் பார்த்து சரியாக எழுத்துப்பிழை விடாமல் எழுத வேண்டும். வினா எட்டு, படத்திற்குரிய சொல்லுக்கு புள்ளடி இடுக. இந்த படத்தை பார்த்து அதற்குரிய சொல்லுக்கு பக்கத்தில் உள்ள கட்டத்தில் நீங்கள் புள்ளடி போட வேண்டும். எடுத்துக்காட்டிலே தொடருந்து படம் காணப்படுகிறது. இங்கே சிற்றுந்து, தொடருந்து, நீருந்து என்று மூன்று சொற்கள் தரப்பட்டிருக்கின்றன. இந்த படத்திற்கு பொருத்தமான சொல் தொடருந்து. எனவே அதற்கு எதிராக உள்ள கட்டத்தில் புள்ளடி இட்டு காட்டப்பட்டுள்ளது. அடுத்த படம் தொலைபேசி. இங்கே தரப்பட்டுள்ள சொற்கள் தொலைபேசி, தொலைக்காட்சி, கணினி. எனவே சரியான விடை தொலைபேசி. அதற்கு பக்கத்தில் உள்ள கட்டத்தினுள் புள்ளடி இடுங்கள். அடுத்து தரப்பட்டிருப்பது உடுக்கு. மேளம் என்று சொன்னால் நீங்கள் கோயில்களில் வாசிப்பதை கண்டிருப்பீர்கள், தவில் என்று அழைப்போம், அதுதான் மேளம். மத்தளம் என்று அழைக்கப்படுவது மிருதங்கம். அது மிருதங்கம் வந்து நடுவில் மத்தளம் என்று அழைக்கப்படுவது மிருதங்கம். இந்த படத்தில் காட்டப்பட்டிருப்பது உடுக்கு. எனவே அதற்கு பக்கத்தில் உள்ள கட்டத்தில் புள்ளடியிடுவோம். அடுத்த படம் பந்து. தரப்பட்டுள்ள சொற்கள் பட்டம், பம்பரம், பந்து. எனவே மூன்றாவது விடையே சரியான விடை. மூன்றாவது கட்டத்தினுள் புள்ளடியிடுவோம். இங்கே தரப்பட்டுள்ள வடிவம் முக்கோணம், மூன்று கோடுகளால் ஆனது. ஆனால் தரப்பட்டுள்ள விடைகள் வட்டம், முக்கோணம், சதுரம் என்ற மூன்று விடைகள் தரப்பட்டிருக்கின்றன. எனவே முக்கோணம் என்ற சொல்லுக்கு பக்கத்தில் உள்ள கட்டத்தினுள் புள்ளடியிட்டு சரியான விடையை குறித்து காட்டுவோம். இங்கு தரப்பட்டுள்ள காய்கறியின் படம் கத்தரிக்காய். தரப்பட்டுள்ள விடைகள் பாகற்காய், வெண்டைக்காய், கத்தரிக்காய். எனவே கத்தரிக்காய் என்ற சொற் சொல்லின் அருகில் உள்ள கட்டத்தினுள் புள்ளடியிட்டு காட்டுங்கள். இந்த ஐந்து வினாக்களுக்கும் ஐந்து புள்ளிகள். வினா ஒன்பது, கட்டங்களில் பொருத்தமான எழுத்தை எழுதுக. இங்கே எடுத்துக்காட்டில் தரப்பட்டிருப்பது இம் சக இ மீ. அடுத்த வரியில் ஐ ஐ கூட்டினால் யை என்று வருகிறது. எனவே அதற்குரிய மெய்யெழுத்து ஈ. அதை இந்த கட்டத்தினுள் எழுத வேண்டும். இத் கூட்டல் உ து. இக் உடன் எந்த உயிரெழுத்தை கூட்டினால் கோ என்ற எழுத்து உருவாகும்? அங்கே ஓ ஒலி எமக்கு கேட்கிறது. எனவே இங்கு வர வேண்டிய உயிரெழுத்து ஓ. ஆ என்ற உயிரெழுத்தை கூட்டினால் நா என்று அமைகிறது. நா. எனவே இதில் வர வேண்டிய மெய்யெழுத்து இன். இள் சக ஏ ளே. இவ் கூட்டல் ஓர் உயிரெழுத்து வி என்று வருகிறது. எனவே அங்கே ஈ ஒலி கேட்கிறது. வர வேண்டிய உயிரெழுத்து ஈ. உ என்ற உயிரெழுத்தை கூட்டினால் இங்கே டு என்ற எழுத்து வருகிறது. எனவே இங்கு வர வேண்டிய மெய்யெழுத்து it. It கூட்டல் இ ரி. இர் கூட்டல் ஓ ரோ. ஏ ஐ கூட்டினால் வரும் எழுத்து சே. எனவே வர வேண்டிய மெய்யெழுத்து இச். வினா பத்து, கீறிட்ட இடங்களில் விடுபட்ட சரியான எழுத்தை எழுதுக. இங்கே இரண்டு எழுத்துகள் தரப்பட்டிருக்கின்றன. அந்த எழுத்திலே சரி சரியான எழுத்தை தெரிவு செய்து அந்த கோட்டில் எழுதி பூர்த்தி செய்ய வேண்டும். எடுத்துக்காட்டு வணக்கம். இங்கே இரண்டு சுழி ந மற்றும் மூன்று சுழி ந ஆகிய இரண்டு எழுத்துக்களும் தரப்பட்டிருக்கின்றன. அதிலே மூன்று சுழி நானாவை தெரிந்து அந்த கோட்டிலே எழுதி பூர்த்தி செய்ய வேண்டும். முதலாவது ப லி, அதில் வர வேண்டிய எழுத்து இல், அதை தெரிந்து அந்த கோட்டிலே எழுதினால் பள்ளி.
இரண்டாவது தோ ர நம், தோரணம். சரியான அரானாவை தெரிந்து அந்த கோட்டிலே எழுத வேண்டும். மூன்றாவது இரண்டு, அதற்கு வர வேண்டிய எழுத்து மூன்று சுழி இன், அதை தெரிந்து அந்த கோட்டிலே எழுதுங்கள். நான்காவது எருமை, ரு, சரியான ட்ரூனாவை தெரிந்து எருமை என்று அந்த கோட்டிலே எழுதி பூர்த்தி செய்யுங்கள். ஐந்தாவது வெட்டி, இ இகர எழுத்துடன் முடிகிறது. வேட்டி, டீனா அதை கோட்டில் எழுதி அந்த எழுத்தை பூர்த்தி செய்யுங்கள். வேட்டி. அந்த கோட்டிலே டி என்ற எழுத்தை எழுதி வேட்டி என்ற சொல்லை பூர்த்தி செய்யவும். இந்த ஐந்து எழுத்துக்களையும் நீங்கள் சரியாக தெரிந்து எழுதினால் உங்களுக்கு பத்து புள்ளிகள் கிடைக்கும். வினா பதினொன்று, எடுத்துக்காட்டை பார்த்து கட்டத்தில் உள்ள எழுத்துக்களை ஒழுங்குபடுத்தி சொல்லி எழுதுக. இங்கே கட்டங்களில் எழுத்துகள் குழம்பி இருக்கின்றன. அது ஒரு அதை ஒரு சொல்லாக வாசிக்க முடியாது. அவற்றை ஒழுங்குபடுத்தி நாம் ஒரு சொல்லாக இங்கே எழுத வேண்டும். எடுத்துக்காட்டிலே தரப்பட்டிருக்கிறது ஒலி வாங்கி. இந்த சொற்களை ஒழுங்குபடுத்தினால் ஒலி வாங்கி என்ற சொல் அமைகிறது. அடுத்த வினா க இட் ஓ ட இம் இந்த எழுத்துக்களை ஒழுங்குபடுத்தினால் நமக்கு கிடைக்கும் சொல் ஒட்டகம். அடுத்து ப நீ கு இங் இவற்றை ஒழுங்குபடுத்தினால் பங்குனி. அடுத்து க மா ளி இர் இந்த சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதினால் நமக்கு மார்கழி என்ற சொல் கிடைக்கிறது. அடுத்து த இர் இன் நீ இவற்றை ஒழுங்குபடுத்தினால் தண்ணீர் என்ற சொல் அமையும். அடுத்து க இப் ரு பு இவற்றை ஒழுங்குபடுத்தினால் கருப்பு. இந்த ஐந்து சொற்களையும் எழுத்துப்பிழை இல்லாமல் நீங்கள் எழுதி காட்டினால் உங்களுக்கு பத்து புள்ளிகள். வினா பன்னிரண்டு, தொடரும் எழுத்துக்களை எழுதுக. எடுத்துக்காட்டு இர் ர ரா ஜி ரி நீ நீ நு. அடுத்து வர வேண்டியது நூ நே. பே பே பை பொ போ, ட, டா, டி, டி, டு, து, தூ, தே, தே, தை. இந்த எட்டு எழுத்துகளையும் நீங்கள் சரியாக எழுதினால் உங்களுக்கு எட்டு புள்ளிகள். வினா பதிமூன்று, படத்தை பார்த்து ஐந்து சொற்கள் எழுதுக. இந்த படத்தை பார்த்து உங்களுக்கு தெரிந்த சொற்களை எழுதலாம். எடுத்துக்காட்டில் மணல் வீடு என்ற சொல் எழுதப்பட்டிருக்கிறது. நமக்கு வேறு என்ன தெரிகிறது? இங்கே சூரியன் தெரிகிறது, பட்டம், சிறுவன் ஒருவன் ஊஞ்சலில் ஆடுகிறான், எனவே ஊஞ்சல் இருக்கிறது, சிறுவன் இருக்கிறான், பின்னாலே ஒரு வீடு தெரிகிறது, இங்கே சிறுமி இருக்கிறாள், அல்லது இந்த மூன்று பேரையும் சேர்த்து சிறுவர்கள் என்றும் நாங்கள் சொல்லலாம். இங்கே பென்சில்கள், அதாவது தூய தமிழில் கரிக்கோள்கள் இருக்கின்றன, பூக்கள் இருக்கின்றன. எனவே இவற்றில் ஏதாவது ஐந்து சொற்களை எழுதினால் நமக்கு பத்து புள்ளிகள் கிடைக்கும். சூரியன், பட்டம், ஊஞ்சல், வீடு, சிறுவர்கள். ஐந்து சொற்களை நீங்கள் சரியாக எழுதினால் பத்து புள்ளிகள் பெறலாம். நீங்கள் வேறு சொற்களும் எழுதலாம், உங்களுக்கு தெரிந்த வேறு சொற்களும் எழுதலாம். இங்கே சிறுமி இருக்கிறாள், ஸோ சிறுவர்களுக்கு பதிலாக நாங்கள் சிறுமி என்று எழுதலாம். அல்லது இங்கே கரிக்கோள்கள் இருக்கின்றன, அல்லது நிற பென்சில்கள். இங்கே பூக்கள் இருக்கின்றன, வானம், முகில் என்று ஏதாவது ஐந்து சொற்களை சரியாக எழுத்துப்பிழை இல்லாமல் எழுதுங்கள். நன்றி, வணக்கம்.